ஈதன் ஒரு மழைக்கால பிற்பகல் அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தபோது பழைய மர மார்பில் விழுந்தான். உள்ளே, தூசி மற்றும் சிலந்தி வலைகளுக்கு இடையில், அவர் ஒரு பழங்கால பத்திரிகையைக் கண்டார். அது எந்த பத்திரிகையல்ல, மறக்கப்பட்ட கனவுகளின் பக்கங்கள், குழந்தை பருவ நம்பிக்கைகள் அவர் ஒரு காலத்தில் நம்பியிருந்தன, ஆனால் நீண்ட காலமாக மறந்துவிட்டன. ஒரு பக்கம் தனித்து நின்றது, மறந்த கனவுகளின் பள்ளத்தாக்குக்கு செல்லும் வரைபடம், இழந்த கனவுகள் உயிரோடு வருவதாக கூறப்படும் இடம். இதனால் தாக்குப் பிடிக்க முடியவில்லை. கைகளில் வரைபடத்துடன் மறுநாள் காலை மறந்த கனவுகளின் பள்ளத்தாக்கை கண்டுபிடிப்பதில் உறுதியாக இருந்தார். அடர்ந்த காடு வழியாக பாதை இருண்டது, ஆனால் ஈதனின் நம்பிக்கை பிரகாசமாக எரிந்தது. பள்ளத்தாக்கை கண்டுபிடிப்பதே பல ஆண்டுகளாக இழந்த கனவுகளை மீட்டெடுப்பதற்கான ஒரே வழி என்பதை அவர் அறிந்திருந்தார். பள்ளத்தாக்கின் விளிம்பில் ஈதன் உண்மையிலேயே மாயாஜாலமான ஒன்றைக் கண்டான். இரண்டு பெரிய முறுக்கு மரங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வளைவு மறந்து போன கனவுகளின் பள்ளத்தாக்கிற்கு இட்டுச் சென்றது. அவர் முன்னோக்கிச் செல்லும்போது காற்று மின்னியது. அவரைச் சுற்றியுள்ள அனைத்தும் உயிருடன் இருப்பது போல் தோன்றியது. அவரை பள்ளத்தாக்கின் இதயத்தில் ஆழமாக அழைத்தது. இதன் பள்ளத்தாக்கில் ஆழமாக நடக்கையில் சிரிப்பு மற்றும் உற்சாகத்தின் ஒலியால் காற்று நிரம்பியது. திடீரென்று, எங்கும் இல்லாமல், அவரது குழந்தை பருவக் கனவுகள் அவரைச் சுற்றி நனவாகத் தொடங்கின. ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு விஞ்ஞானி மற்றும் ஒரு விண்வெளி வீரர் என்ற அவரது கனவு. அவை வெறும் நினைவுகள் அல்ல, அவை உயிருடன் இருந்தன, ஒளிரும், மேலும் அவன் அவற்றை மீண்டும் நம்புவதற்காக காத்திருந்தன. ஆனால் கனவுகள் ஈதனைச் சூழ்ந்ததால் அவர் ஏதோ விசித்திரமான ஒன்றை கவனிக்கத் தொடங்கினார். அவை பிரமாண்டமாக இருந்தபோதும் முழுமையடையாமல் இருந்தன. கனவுகள் ஒவ்வொரு கணமும் மங்கிப் பறந்தன. அவர்களை வாழ வைக்க அவர்களுக்கு ஏதாவது தேவை, நம்பிக்கையின் தீப்பொறி, அவை சாத்தியம் என்ற நம்பிக்கை. ஈதன் திடீரென்று புரிந்து கொண்டார், கனவுகள் அவற்றின் பின்னால் உள்ள நம்பிக்கையைப் போலவே வலுவானவை. அவர் கண்களை மூடிக்கொண்டு சிறுவயதில்தான் உணர்ந்த அதிசயத்தை நினைவு கூர்ந்தார். முழு மனதுடன் அவர் மீண்டும் நம்பினார். மெதுவாக அவரைச் சுற்றியுள்ள கனவுகள் பிரகாசமாகவும் வாழ்க்கை மற்றும் சாத்தியக்கூறுகள் நிறைந்ததாகவும் ஒளிர ஆரம்பித்தன. எதன் இதயத்தில் மீண்டும் ஒரு முறை தனது கனவுகளுடன் பள்ளத்தாக்கை விட்டு வெளியேறினார். வாழ்க்கை தன்னை எங்கோ அழைத்துச் சென்றாலும் மறக்கப்பட்ட கனவுகளின் பள்ளத்தாக்கு எப்போதும் இருக்கும் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் மீண்டும் தன்னை நம்ப வேண்டியிருக்கும் போதெல்லாம் நாம் இழக்கும் கனவுகள் என்றும் அழியாது. நாம் மீண்டும் அவர்களை நம்புவதற்கு அவர்கள் காத்திருக்கிறார்கள். நம் நம்பிக்கையை மீண்டும் எழுப்பினால் எதுவும் சாத்தியமாகும்.